சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கு மயக்கம் வந்துட மாட்டிருக்கேன். என்ன இது சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது?
அவரா போகணும். அப்புறம் நிறையா தள்ளுது பாருங்க.
எவ்வளோ?
என்னய்யா இது நொர நொறையா இருக்குது?
அப்படிதான் இருக்கும், நுர நுறையா தான் வரும்.
ஆஹா வேணாங்க. பாருடி ஜூஸ் நீ சொன்னது வாங்கி கொடுக்குறாராட்டுக்குது.
என்ன ஜூஸ் வேணும்?
பரவாயில்ல, மொத சொன்னேன், இப்போ வாங்கி தராரு.
என்ன
அண்ணா எனக்கு
ஒரு மூணு ஜூஸ் போடுங்க.
மூணு ஜூஸுங்களா?
ஆமாம்
போட்டு தரேன். என்ன வருங்க? என்ன இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கா? புது கல்யாணமா?
ஆமாம், புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். நல்லா ஜில்லுன்னு போடுங்க.
ஆ ஆ ஐஸு அதிகமாக போட்டால்
ஆமாம், நீங்கள் போடுற ஐஸ்லேயே எங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் குளு குளு குளுன்னு இருக்கணும், அப்படியே ஜம்முன்னு.
ஜம்முன்னு ஆகணும்.
ஆமாம்,
அதை எடுத்து கொடுத்துருங்க.
போட்டால் போகுது. என்ன இருக்கு? ஆ
இது ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் தானே இது?
ஃப்ரெஷ் ஜூஸ் தான் இது.
கண்ணு தெரியல பார்த்தா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஒன்று மாடே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதான்.
ஆ ஃப்ரெஷ்ஷாக என்ன மாதிரி
கடை ஓனரே சொல்கிறாங்க பாருங்க.
இப்போ கல்யாணம் ஆச்சு,
கல்யாணம் இப்போ காலைல தாங்க ஆச்சு.
காலைல இப்போ தான் போகிறீங்க.
இப்போ தான் ஜூஸ் சாப்பிட்டுட்டு அப்புறமா போயிட்டு ஹோட்டலில் போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு அடுத்த நைட்டு ஹனிமூன் போகிறோம்.
ம் அடுத்து நைட்டு போகணும்.
ம்,
சரி.
நைட்டு தான் தெரிய போகுது இவர் எப்படின்னு.
இந்தாங்க,
நைட்டு எப்படியா?
கொடுங்க மாப்பிள்ளைக்கு.
என்னங்க இது? புது பொண்ணு புது பொண்ணுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்கீங்க, எனக்கு வந்து கம்.
மாப்பிள்ளைக்கு போட்டு தரேங்க. இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு தரேங்க உங்களுக்கு.
ஏய், ஓனர் ஏற்கனவே தெரியுமா உனக்கு?
நீ ஏற்கனவே அரைகுறை நீ ஏற்கனவே அரைகுறைன்னு உனக்கு அரைகுறையா கொடுத்துருக்காங்க.
அரை குறைன்னா அரை குறையா தராங்களா?
ஆமா,
ஏன் ஓனருக்கு உனக்கு ஏதாவது கனெக்ஷனா? முன்னாடி ஃப்ரெண்டா ஒன்றா படிச்சீங்களா என்ன அது? சிரிக்கிறாரு மௌனமா. ஏ, ஜூஸ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கு மயக்கம் வந்துட மாட்டிருக்க.
அவருக்கு என் தங்கச்சிக்கும் கனெக்ஷனு.
ஓ, உன்னோட ஆளா? ஒரு நெஞ்சே வெடிச்சிட பார்த்தது. கொஞ்ச நாள் கழிச்சு இதை நான் கேட்டு நெஞ்சே வெடிச்சிட பார்த்தது. அதானே பார்த்தேன். ஏன் ஐயோ என்னோட
ஏய், ஜூஸை குடிச்சு ஜூஸு காசை குடியா.
காசு காசு கொடுக்காம அப்புறம் யார் கொடுப்பா? ஏன் உன் ஆளு தானே ஃப்ரீயா கொடுக்கட்டும்.
அவர் தரமாட்டாரு, எதுக்கு தரணும்?
அவரோட ஆளு அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் வந்திருக்கோம்ல, ஃப்ரீயா கொடுக்க சொல்லு.
கொடுக்க மாட்டாரு அவர். என்ன
ஏய் மட மடம் நொய் நொயின்னு பேசிட்டு இருக்காத, டக்குன்னு குடிச்சிட்டு வா போகணும்.
என்ன இது சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது?
சொட்டு சொட்டுன்னு ஒழுங்கு பாரு, நிறையா தள்ளுது பாருங்க.
இங்க நுறையா தள்ளுது, இங்க சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது. அதுக்குள்ள செத்த நாய்க்குள்ள என் மைனாவை சந்தேகப்பட்டுட்டேன் பாரு.
மைனா தான் வச்சுட்டு இருக்காடா லூசு.
பாருங்க. ஆ,
நீ சந்தேகப்பட்டெல்லாம் வாயா, நீ ஹனிமூனுக்கு தான் இன்னைக்கு வா, உன்னை பேசிக்கிறேன். ஏற்காட்டுலேருந்து உன்னை மலை மேலேருந்து தள்ளி விடுறது.
நீங்களாம் என்ன ஊர் போகிறீங்க?
ஏற்காடு போகணுங்கிற, நான் ஊட்டி போகணுங்கிற.
ஏற்காடு போங்க.
ஏற்காடா?
ஆ ஆ
இங்க வந்து நில்லு, இங்க வா, இங்க நேலுக்கு வாங்க, இங்க வாங்க. ம்,
ஏன் வெயில்ல பட்டா மாமாக்கு வலிக்குமா?
ஆமா, எவ்வளோ
என்னய்யா இது நொர நொறையா இருக்குது?
அப்படிதான் இருக்கும், நுர நுறையா தான் வரும்.
உன் தங்கச்சியோட ஆளு தான் இப்படி போட்டு கொடுத்துருக்காரு. சரி, நான் கூட கடைக்காரன்னு நினைச்சேன், உன் தங்கச்சிக்கு ஆளு என் சகலையா இவரு?
என்னங்க இது? ஆ சகல
அடே, எப்ப கல்யாணம்? நம்மளே திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நீனும் இது மாதிரி திருட்டுத்தனம்.
அவள
உங்களை மாதிரி கல்யாணம் பண்ண நினைச்சிட்டியா?
ஆ,
மண்டபத்துல வச்சு பண்ணுவியா?
உங்க அப்பா அம்மாட்ட சம்மதம் வாங்கி மண்டபத்தில் பண்ணிட்டுவீங்களா?
பண்ணுவியா?
நாங்க என்ன இப்ப கல்யாணம் தான் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டு வந்து ரிசப்ஷன் வச்சுக்குவோம், நல்லா கிராண்டா.
ஓ ஓ ஓ, நீங்க திருப்பி செய்யறீங்க.
இது இதே ஒன்றும் ஆட்டலையா?
ஆ,
இதில் வேறு இவன் ஃபர்ஸ்ட் நைட்டு வேறு ஞாபகம் போகுதான்.
நைட்டு வந்து ஊட்டியே கொடைக்கானல போயிட்டு ஜம்முன்னு முடிச்சுட்டு எல்லாமே.
ஏய் என் தங்கச்சி நீ மோதிரம் எடுத்த விஷயத்துலயே சொல்லிட்டா நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு.
ஒரு விஷயத்த பார்த்துலாம் எடை போடக்கூடாது.
என்ன சரியா? நைட் நம்ம குடிச்சிட்டு போய் பேசிக்கலாம் நம்ம எங்க போகலான்னு.
சரி குடி குடி, சீக்கிரம் குடி, அடுத்த ரவுண்டு போடணும். ம்
என்ன மாதிரி இருக்கு ஜூஸ்? நல்லா இருக்குங்களா? ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க.
செம்ம டேஸ்டாக இருக்கு.
ஆ,
என்னங்க கொஞ்சம் நொர நொறையா இருக்குது, அவ்வளோதான்.
இப்படி இருந்தால் தான் நல்லது. ஹலோ.
நொற நொறையா இருந்தால் நல்லதா?
ஆமாம், நுர நுறையா இருந்தால்
ஹலோ,
அதெல்லாம் போய் அவர்கிட்ட கேட்குறியா? எதா இருந்தாலும் என்கிட்ட கேளு.
ஏய் என் தங்கச்சி வீட்டுக்கார்ட்ட தானே கேட்குறேன், உங்ககிட்ட என்ன கே
தங்கச்சி வீட்டுக்காரர் தாலி கட்டுனதுக்கு அப்புறம் இப்போ என்ன
யோ, வள வளன்னு பேசாதே, ஜூஸை குடிச்சிட்டு வாய சாப்பிடலாம்.
ஜூஸை குடிச்சிட்டு சாப்பிட்றேன்.
ஆ
சாப்பிட வேண்டியது நைட்டு சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் வருவேன்.
சரி சரி.
ஆ
இந்த கடை ஜூஸ் சாப்பிட்டாலும் போதும், சாப்பாடும் சாப்பிடுவோம்னா ஒன்றும் வேணாம், அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும்,
ஆமா.
ஹெல்த்தியாக இருக்குமா? மன திருப்தியாக இருக்குமா?
ஆனால் திருப்தியாக இருக்கும்.
ஆனால் சப்
பார்த்துக்கோ, ஜூஸு சாப்பிட்டு அவர் பாட்டு அங்கே வந்து பாஞ்சு கிஞ்சி போட்டு போறாரு மேலே வந்து.
என்ன என் மண்டை தர்பூசணி மாதிரி இப்படி இருக்குது வழுக்கையா?
தர்பூசணி மண்டை மாதிரியா இருக்கியா மண்டை?
ஆ,
இந்த மண்டை பார்த்து தானே லவ் பண்ண.
என் தங்கச்சி வீட்டுக்கார பாரு எப்படி இருக்கிறாருன்னு.
தங்கச்சி வீட்டுக்காரர் நல்லா கட்ட மாதிரி இருக்காரு. ஆ கிளியை பிடிச்சி பூனை கையில் கொடுக்குற மாதிரி ஒரு அழகான மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கலையா?
மீசை என்ன, அவர் முடி என்ன,
நல்லா ஜில்லுன்னு
என்னடி
இந்த இன்னொரு ஊத்துட்டேன், இந்த ஒன்று சாப்பிடு.
ஜூஸா. சரி சகலம் இன்னும் கொஞ்சம் ஊத்துறாரு, வாங்கி குடிச்சுக்கிறேன்.
நிறைய ஊத்துறாரு.
அடி அடிச்சு நவுத்து, ஜூஸ் அடிச்சு நவுத்து,
இந்தா குடி.
ஐயோ எனக்கு வேணாம், நீ குடியா.
ஆட லைட்டா, அப்படிலாம் சொல்லக்கூடாது, லைட்டா.
நோ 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 நோ, நீயே குடிச்சு நிறைய குடிச்சிட்டு வாயா, நைட்டு போய் பேசிக்கலாம்.
ஊட்டி விடு, ஊட்டி விடு, வயிற்று தானே ஊட்டி விடு.
நான் வயிறு ஃபுல்லாயிடுச்சு, நீ கொஞ்சம் குடிச்சிட்டு கொடு.
எனக்கும் ஃபுல்லாயிருச்சு.
ஓ, ஊட்டி விட்டா சாப்பிடுமா? ஏமா நீ வேற பண்ணிட்டு இருக்கிற?
ஆஹா வேணாங்க, நாங்கள் வந்து நாங்கள்
இந்தாங்க.
நீ குடியா?
மோ மோதிரம் எடுக்கிற இதுலேயே நாங்கள் பார்த்துட்டோம், இவர் செட் ஆக மாட்டார் எங்களுக்கெல்லாம்.
வீட்டுக்காரர் தராரு, வீட்டுக்காரர் தரும்போது சாப்பிட்றது இல்லை.
நாங்கள் வந்துட்டு நைட்டு ஹனிமூன் போயிட்டு தான் பேசிக்குவோம் என்ன என்னன்னு.
அனிமல் போயிட்டு தான் பேசுவீங்களா?
ஆ நைட்டு எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ முடிவு பண்ணுவான்.
ஆமாம், இவருக்கு சாந்தி முகூர்த்தம் இருக்குதா இல்லையான்னு.
முகூர்த்தம் முறையாக பண்ணுறேன்னா என்னன்னு பாரு.
குடியா டக்குன்னு வள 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 வளன்னு பேசிக்கிட்டு
உடனே குடிக்கக்கூடாது, ரசிச்சு ருசிச்சு தான் குடிக்கணும். உடனே எல்லாம் குடிக்கக்கூடாது.
நுர தள்ளிடுற அப்புறம் உனக்கு.
ஓ, நீங்களாம் அப்படி குடிக்கிற ஆளுங்களா?
ம் ஏன் குடிச்சு பார்க்குறியா?
எனக்கு வேற
மாமா குடிச்சதை நீ கொஞ்சம் குடியா லைட்டா.
உன் பொண்டாட்டி கொடு.
அவதான் மானாங்கிறல, எப்படி ஜில்லுன்னு இருக்கு பாரு.
நான் இது குடிக்கிறதுக்கே வாங்கி வாங்கி குடிச்சிட்டு போயிருந்தேன், நீ வேற.
ம் அதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும். மாமா என் கழுத்துல தாலியை கட்டு, நான் உன் கூட வாழணும் வாழணும் அப்படின்னு சொன்னேன்.
அப்படிதான் நினச்சி வந்தேன். ஆனால் நீ சொன்ன பாரு, அந்த மாதிரி தானே இருக்குது. என்
என்ன சொன்ன?
ஏ, இந்த ஆளை எப்படி பிடிச்சிங்க?
தங்கச்சி அப்பயும் சொன்னான்.
இந்த ஆளை நீ எப்படி பிடிச்ச?
ஏங்க நீங்க வேற?
இருந்தாலும் நாங்க எப்பயுமே இன்ஸ்டால பிடிச்சேன்.
இந்த ஆளை எப்படி தேடி போய் பிடிச்சிருக்கீங்களே?
இன்ஸ்டா மூலியமா.
ஆள் ரொம்ப அழகா இருக்கிறாருன்ட்டு மண்டையில முடியல, ஒண்ணும் இல்லை.
நீ ஆள் கூட பாக்குறதுக்கு லட்சணமா இருக்காரு. வாலு வழுக்க தலை, காதுல ஓட்டை, அவரு
ஆனா உன் ஆள் போட்ட ஜூஸ் நல்லா தான் இருக்கு. உனக்கு தான் இந்த
அப்ப என்னை எப்படி போடுவாரு?
ஜூஸ் இங்க பாரு. ஓ டேங்க அப்பா பயங்கரமா இருக்கு. ம் ஜனா இந்த ஒரு மாப்பிள்ளை முறையான மாப்பிள்ளை பிடிச்சிருக்க. கை கொடு.
சரி வாங்க போலாம்,
போலாமா? எங்க போலாம்?
ரூம் போலாம்.
என்னடி இது, தாலி கட்டின பொண்டாட்டி இங்க நிக்கிறா, நீ கூப்பிடுற?
போயிட்டு போயிட்டு
ஏ நானும் முன்னிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். என்னய்யா நீ எனக்கு தாலி கட்டிட்டு அவ கையை பிடிக்கிறதோ அவனை ரூமுக்கு போறதோ என்ன நினைச்சிட்டு இருக்கிற என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ஐயப்ப உன் தங்கச்சி அடக்க உடக்கமா இருக்க சொல்லு. ஃபர்ஸ்ட் நைட் போற முடியும் இந்த மாலை வேணும்டியே.
ஆ சொல்லியா?
விடு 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 விடு.
வாய நினைச்சிட்டு இருக்கிற நீ?
ஐயோ விடு விடு விடு, மாலை கசக்கிறா, மாலை கசக்கிற, விடு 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 விடு.
வாய நீ வீட்டுல வாய நீ ஏறு ஏறியா.
ஐயோ.